வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து வேப்பம்பூ ரசம் பண்ணுறதுக்கு வேப்பம்பூவை நெய்யில் வறுக்க போகிறோம். புது வேப்பம்பூ நல்லா பச்சையாக இருக்கும் போதே பறித்து ஃபேன் காற்றுலேயே காஞ்சிரும். வெளியில் வெயிலெல்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எடுத்து தனியாக வச்சுக்கலாம். வேப்பம்பூ வறுத்து எடுத்துகிட்டு அதிலேயே கடுகு போடலாம். பத்து பதினஞ்சு வர மிளகா, கடுகு மிளகா மட்டும் வறுத்தா போதும். எலுமிச்சை அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதுலேயே உப்பு பெருங்காயம் போட்டிருக்கேன். இந்த வந்து மிளகா வறுத்ததும் இதை கொட்டிடணும். புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதித்ததும் இறக்கி வச்சு இந்த வறுத்த வேப்பம்பூவை போட்டுட்டா வேப்பம்பூ ரசம் ரெடி. வேப்பம்பூ ரசம் ரெடி.